அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உலகியல் ஜோதிடர், வாஸ்து கன்சல்டன்ட். என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி அவனாலே அவன் தாள் வணங்கி இந்த காணொலியில் என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா, 12 ராசிக்கு உண்டான நோய்கள் என்னென்ன மாதிரியான நோய்கள் வரும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோன்னா அந்த நோய் தன்மையிலேருந்து நம்மளை பாதுகாத்துக்கலாம். அந்த ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இந்த தன்மையை சொல்லுவோம். ஏன்னா இந்த வீடியோ ஐயோ எனக்கு இந்த நோய் வந்துருமே வந்துடுச்சோ அப்படின்னா நீங்கள் கவலைப்படதில்லை. இந்த நோய் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது, அதை புரிஞ்சு உங்களை சரி பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்காக தான் இந்த தகவலை நம்ம சொல்கிறோம். விருச்சிக ராசி இப்போ பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசி பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு 8வது ராசி. என்னென்னாக்கா அவ்வளோ சீக்கிரத்தில் உணர்ச்சிகளை வெளிப்படுத்த முடியாமல் தவிச்சு தவிச்சு இவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை சார்ந்த விஷயத்தில் நீர் கட்டி வர்றது, இல்லை கர்ப்பப்பையில் வந்து கருத்தரித்து அந்த கரு களையிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய இருக்கும். குறிப்பாக இவங்களுக்கு என்னென்னாக்கா சிறுகுடல் சார்ந்த இடத்துல பிரச்சனைகள் வரும். ஏன்னா சிறுகுடல் தான் பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட்ட உணவெல்லாம் கிரகிக்கும். அப்போ கிரகிக்காதனால உடல் வந்து சோர்வாக இருக்கும். எப்போதும் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க சின்ன விஷயத்தை வேலை செஞ்சாவே சோர்வாக இருப்பாங்க. ஆனால் பார்க்கறதுக்கு பிரிஸ்காக இருப்பாங்க. உள்ளுக்குள்ளே சின்ன விஷயத்துலேயே சோர்வடைஞ்சிருவாங்க. கொஞ்சம் நேரத்துக்கு மேலே அவங்களால எந்த விஷயத்தையும் செய்ய முடியாது. இதுக்கு காரணம் என்னென்னாக்கா உடம்பு ஜீரணம் பண்ணுது, அந்த சத்துக்களை கிரகிக்க முடியாதனால உடலில் ஆற்றல் குறைபாடு வந்துடும். மேலும் நம்ம இவங்களுக்கு சொல்லிக்க அந்த கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை விருச்சிக ராசிக்காரங்க வரும். ஏன் இது வரும்னா உடல் வந்து அதிகமான உஷ்ணம் அடைவதனால. இவங்களோட உடம்பு நீர்த்தன்மையாக கொஞ்சம் இருக்கணும். அந்த நீர்த்தன்மை குறையும் போது உடல் உஷ்ணம் அதிகமாகும் போது அப்போ என்னென்னாக்கா அந்த ஃப்ளூயிட்ஸ் எல்லாமே சர்க்குலேஷன் வந்து பிளாக்கேஜ் வரும். அப்போ அது பிளாக்கேஜ் வரக்கூடிய இடத்துல நீர்க்கட்டிகள் வந்து உருவாவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ ஏன்னா இந்த ராசியில் தான் பார்த்தீங்கன்னா சந்திரன் நீசம் அடைவார். அப்போ நீசம் அடையும் போது என்னென்னாக்கா குறிப்பாக என்னென்னாக்கா அந்த நீர்த்தன்மை குறைவதால் வரக்கூடிய, அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா அந்த நிணநீர் மண்டலம் சொல்லுவாங்கள்ல, அந்த நிணநீர் மண்டலம் வந்து அந்த ஃப்ளூயிட் சர்க்குலேஷன் இவங்களுக்கு ப்ராப்பராக இருக்காது. ஏன்னா இவங்க மனம் வந்து ரொம்ப அழுத்தத்திலே இருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு எப்போதும் வந்து இந்த குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் ஒரு அழுத்தம் இருந்துக்கிட்டே இருக்கும். இன்னும் ஒன்று குழந்தை பார்த்துக்கிறதுனால அழுத்தம் இருக்கும், இல்லை குழந்தை இல்லைன்ற விஷயத்தினால இருக்கும், இல்லை பணம் சார்ந்த விஷயத்தில் ஒரு அழுத்தம் எப்போதும் இருக்கும். அதனால் இவங்களுடைய மனதை கொஞ்சம் ரிலாக்ஸாக வச்சுக்கிட்டாங்கன்னா இவங்களுக்கு இந்த கர்ப்பப்பை சார்ந்த விஷயம் வந்து பெருசாக வராது. ஸோ அதனால் மனதை கொஞ்சம் அளவான ஆன்மீகம். ஏன்னா ஆன்மீகத்தில் பார்த்தீங்கன்னா மிக உச்சத்தில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்க தான் இருப்பான். கடவுளையே கொஞ்சம் டைம் கொடு, நான் வெளியே போயிட்டு வந்துடுறேன்னா கூட விட மாட்டாங்க. அந்த அளவுக்கு பூஜை புனஸ்காரங்களை போட்டு இவங்களே போட்டு அதில் வருத்தி கொள்வதால் இவங்களுக்கு என்னென்னாக்கா இந்த மாதிரியான உபாதைகள் வருவோம். ஸோ அதனால் ஆன்மீகத்தை அளவாக வச்சுக்கோங்க, வாழ்க்கையை சிறப்பாக ஆக்கிக்கோங்க. இதை தான் நம்ம சொல்கிறோம் விருச்சிக ராசிக்காரர்கள். நாங்கள் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தேவைப்பட்டால் கீழே இருக்க நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள்.